நடிகர் விஜய் படத்தை தயாரித்த தயாரிப்பாளர் வீட்டில் தற்போது வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். முழு விவரத்தை பார்க்கலாம். தெலுங்கு திரையுலகில் வருமான வரித்துறையின் சோதனை தற்போது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தெலுங்கில் முன்னணி தயாரிப்பாளரும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கிரியேஷன்ஸ் நிறுவனத்தின் தலைவருமான தில் ராஜுவின் வீட்டில் வருமான வரித்துறை அதிகாரிகள் இன்று சோதனை நடத்தி வருகிறார்கள். மேலும் இவர் தமிழ்ல விஜய் நடித்த வாரிசு படத்தை தயாரித்திருந்தார். சமீபத்தில் இவரினுடைய தயாரிப்புல 2 படங்கள் ரிலீஸ் ஆகி இருக்கிறது. இந்த 2 படங்களுமே 400 கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இந்த 2 படங்களும் வெளியாகி இருக்கிறது. அதன்படிதான் தற்போது இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. இது மட்டும் கிடையாது, புஷ்பா படத்தினுடைய தயாரிப்பாளர் மைத்ரி மூவிஸ் நவீன் எர்னேனி மற்றும் அவரினுடைய நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி ஆகியோரது வீடுகளிலுமே வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனையில ஈடுபட்டு இருக்கிறார்கள். வருமான வரித்துறை அதிகாரிகள் பல குழுக்களாக பிரிந்து ஒரே நேரத்தில் இந்த சோதனையை மேற்கொண்டு வருகிறார்கள். சமீபத்துல பெரிய பொருட்செலவுல வெளியான படம் தான் கேம் சேஞ்சர். இந்த படத்தை தில்ராஜு தான் தயாரித்திருக்கிறார். சமீபத்துல கார்த்திக் சுப்புராஜ் வசனத்துல சங்கர் இயக்கத்துல ராம்சரண் நடிப்புல தான் இந்த கேம் சேஞ்சர் படம் வெளியாகி இருந்தது. இது மட்டுமல்ல, சங்கராந்தி வஸ்துன்னம் ஆகிய படங்களையுமே இவர் தயாரித்திருக்கிறார். இந்த 2 படங்களினுடைய வசூல் 400 கோடிக்கு மேல் அப்படின்னு சொல்லப்படுகிறது. குறிப்பாக தெலுங்கு திரையுலகில பிரபல தயாரிப்பாளராக இருக்கக்கூடியவர் தில்ராஜு. இவர் அதிக பொருட்செலவுல எடுக்கப்படும் படங்களை தயாரித்து வழங்கி கவனம் பெற்றவர். இந்த நிலையில இவருக்கு தொடர்புடைய ஒரு 8 இடங்கள்ல இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. தில் ராஜுவினுடைய சகோதரர் மகள் அன்சிதா ரெட்டி மற்றும் உறவினர்கள் வீடுகள்ல வருமான வரித்துறை அதிகாரிகள் இந்த சோதனையை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக 8 இடங்கள்ல 55 பேர் இந்த சோதனையை மேற்கொண்டு வருகிறார்கள். அதாவது சமீபத்தில் வெளியான படங்கள் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்திருக்கிறது தெலுங்கு திரையுலகத்துல. இந்த சமயத்துல தான் தற்போது பிளாக் பஸ்டர் வெற்றிக்கு பிறகு இந்த வருமான வரித்துறை சோதனை நடைபெற்று வருகிறது. அண்மையில தில்ராஜு மாநில அரசின் தெலுங்கானா திரைப்பட மேம்பாட்டுக் கழகத்தின் தலைவராகவுமே நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் தெலுங்கில் ஒரு முன்னணி தயாரிப்பாளராக இருக்கக்கூடியவரின் இடங்கள்ல சோதனை நடைபெற்று வருவது தற்போது கவனம் பெற்றிருக்கிறது, ஒருவித பரபரப்பையுமே ஏற்படுத்தி இருக்கிறது.